ஓம் சாந்தி. இன்றைய அவ்யக்த முரளியிலிருந்து பாப்தாதா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். முரளி தேதி 23/3/2025, ரிவைஸ் 2/11/2004 அன்று அவ்யக்த பாப்தாதா கூறிய மகா வாக்கியங்கள். இன்றைய முரளியின் தலைப்பு, சுய உபகாரியாகி அபகாரியின் மீதும் உபகாரம் செய்யுங்கள். சர்வ சக்திகள் மற்றும் சர்வ நற்குணங்களால் நிரம்பியவராக ஆகி மரியாதை வழங்கும் வள்ளலாக ஆகுங்கள். பாபா என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல நீங்க தனக்கு நன்மை செய்யக்கூடியவராக ஆகணும், பிறகு அபகாரியின் மீது கூட உபகாரம் செய்யணுன்றார் பாபா. அனைத்து சக்திகள் மற்றும் அனைத்து நல்ல குணங்களினால் நிரம்பியவராக ஆகி மரியாதை வழங்கக்கூடிய வள்ளலாக ஆகணுன்றார் பாபா. இன்று அன்பு கடல் தன்னுடைய நாலாபுறங்களிலும் உள்ள அன்பான குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார். சாக்கார ரூபத்தில் எதிரில் இருந்தாலும் சரி, தொலைவில் இருந்தாலும் சரி, ஆனால் அன்பானது அனைவரையும் பாபாவுக்கு அருகாமையில் அமர்ந்திருப்பதாக அனுபவம் செய்வித்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் என்னுடைய பாபா என்ற இந்த அன்பினுடைய பாடல் ஒலித்து கொண்டிருக்கிறது என்றார் பாபா. அன்புதான் இந்த தேகம் மற்றும் தேகத்தினுடைய சம்பந்தங்களிலிருந்து விடுபட்டவராக ஆக்கி கொண்டிருக்கின்றது. அன்புதான் மாயாவை வென்றவராக ஆக்கி கொண்டிருக்கின்றது. எங்கே உள்ளத்தினுடைய அன்பு இருக்கோ அங்கே மாயா தொலைவிலிருந்தே ஓடிடுது என்றார் பாபா. அதாவது உள்ளத்துல பாபாவினுடைய அந்த அன்பு, அந்த பாபா மேல இருக்கக்கூடிய அன்பு எப்படிப்பட்டதா இருக்கணும்ன்றார். உள்ளத்தினுடைய அன்பு. எங்கே உள்ளத்தினுடைய அன்பு இருக்கோ அங்கே மாயா தொலைவிலிருந்தே ஓடிவிடுகிறது. அன்பினுடைய பாடத்தில் அனைத்து குழந்தைகளும் தேர்ச்சி பெற்றிருக்கின்றீர்கள். ஒன்று அன்பு இருக்கு, இரண்டாவது சர்வசக்திவான் பாபா மூலம் பெற்ற சர்வசக்திகள் என்ற பொக்கிஷம் இருக்கின்றார் பாபா. எந்த அளவு அன்பு நிறைந்திருக்கின்றதோ அந்த அளவு சர்வசக்திகளும் நிறைந்திருக்கின்றனவா அப்படின்னு பாபா கேட்கிறார். அது எந்த அளவுக்கு பாபா மேல உங்களுக்கு அன்பு நிறைஞ்சிருக்கோ அந்த அளவு சர்வசக்திகளும் நிறைந்திருக்கின்றனவா? பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் ஒன்று போலவே சர்வசக்திகள் கொடுத்திருக்கின்றார்கள். மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆக்கியிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் தன்னிடத்தில் சர்வ சக்திகளினுடைய அனுபவம் செய்கின்றீர்களா? சதா சர்வ சக்திகள் மீது அதிகாரம் இருக்கா என்று பாபா கேட்கிறார். சர்வ சக்திகள் பாப்தாதாவினுடைய ஆஸ்தி ஆகும். எனவே தன்னுடைய ஆஸ்தியின் மீது உங்களுக்கு அதிகாரம் இருக்கா? எந்த சமயம் எந்த சக்தியினுடைய தேவை இருக்கோ சக்தி சேனையாகிய உங்களுடைய கட்டளையின்படி அந்த சக்தி ஆஜராகிவிடுகின்றதா? சரியான நேரத்தில் வந்தேன் என்னுடைய பிரபுவே என்று கூறுகிறதா? யோசிக்கின்றார் பாபா. பாருங்க, அதிகாரி உத்தரவு பிறப்பிக்கின்றார். மேலும் சக்தி வந்தேன் என்னுடைய பிரபுவே என்று சொல்ல வேண்டுன்றார். எந்த சக்தி அழைத்தாலும் சமயம் எப்படியோ சூழ்நிலை எப்படியோ அப்படி சக்தியை காரியத்தில் நீங்க பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்த முடிய வேண்டுன்றார். அப்பேற்பட்ட அதிகாரி ஆத்மாக்களாக நீங்கள் ஆகியிருக்கின்றீர்களா? எந்த சமயம் எந்த விதிப்படி தேவைப்படுகின்றதோ அந்த சமயம் காரியத்தில் பயன்பட வேண்டும். உதாரணத்திற்கு உள்ளடக்கும் சக்தி உங்களுக்கு அவசியமாக இருக்கிறது. மற்றும் உள்ளடக்கும் சக்திக்கு நீங்கள் உத்தரவு பிறப்பிக்கின்றீர்கள் எனில் உங்களுடைய உத்தரவை ஏற்று வந்தேன் பிரபுவே என்று வருகின்றதா அப்படின்னு பாபா வந்து கேட்கிறார். 10 முறை உள்ளடக்கி விட்டேன், ஆனால் 11வது முறை கொஞ்சம் கீழு மேலுமாக ஆகிறதா? சதா மற்றும் சகஜமாக ஆஜராகணுன்றார் பாபா. அதாவது சதா ஆஜராகணும், அதே நேரத்தில் சகஜமாக வரணும். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சக்தி வந்தது, இல்லை எப்பயாவது அந்த சக்தி வருது, அது போல் இருக்கக்கூடாதுன்றார். சதா மற்றும் சகஜமாக ஆஜராக வேண்டும். சமயம் கடந்த பிறகு வரக்கூடாது. இதை செய்ய விரும்பினேன், ஆனால் இப்படி ஆயிடுச்சு, இது இருக்கக்கூடாது. இவர்களையே சர்வ சக்திகளின் அதிகாரி என்று சொல்லப்படுகிறது என்றார். இந்த அதிகாரத்தை பாப்தாதா அனைவருக்கும் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் சதா அதிகாரி ஆகுவதில் வரிசை கிரமமாக ஆகிவிடுகின்றனர் என்பது தெரிகிறது. சதா மட்டும் சகஜமா இருக்கணுன்றார். இயற்கையா இருக்கணும், இயல்பா இருக்கணும். இதற்கான விதி என்ன? எந்த குழந்தை இறைவனுடைய ஒவ்வொரு ஸ்ரீமத்திற்கும் ஆயத்தமாக இருக்கின்றேன் பிரபுவே என்று கூறி நடக்கின்றார்களோ, பாபாவுடைய கட்டளை ஏற்று நடக்கின்றார்களோ, அவருக்கு முன்னாடி எல்லா சக்திகளும் சர்வ சக்திகளும் வந்தேன் என்னுடைய பிரபுவே என்று சொல்கின்றன என்றார். ஒவ்வொரு கட்டளைக்கும் உத்தரவு ஐயா, ஒவ்வொரு அடியிலும் உத்தரவு ஐயா என்று கூறிக்கொண்டே வருகின்றார். ஒருவேளை ஒவ்வொரு ஸ்ரீமத்தில் ஆயத்தமா இருக்கின்றேன் என்பது இல்லை என்றால் ஒவ்வொரு சக்தியும் கூட ஒவ்வொரு நேரம் ஆயத்தமாய் உள்ளேன் பிரபுவே என்று சொல்லாது. ஒருவேளை சில நேரங்களில் பாபாவுடைய ஸ்ரீமத் மற்றும் கட்டளை ஏற்று நடக்கின்றீர்கள் என்றால் சக்திகள் கூட பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் உங்களிடம் ஆஜராகுவதற்கான கட்டளை ஏற்று நடக்கின்றார். ஆனால் அது மாதிரி வந்து சில நேரத்தில் தான் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கட்டளை ஏற்று நடக்குது அப்படின்னா அப்போ அந்த நேரம் அதிகாரி என்பதற்கு பதிலாக அடிமையாக ஆகிவிடுகின்றனர்.
பாபாவுக்கு சமமாக ஆகுவதே உங்கள் எல்லோருடைய லட்சியமாகும். ஆகையினால சோதனை பண்ணுங்க. ஒன்று, சர்வ சக்திகள் இருக்கின்றனவா? சர்வ என்பதற்கு நீங்கள் அடிக்கோடிடுங்கன்றார், அதாவது அண்டர்லைன் பண்ணுங்கன்றார். சர்வ குணங்கள் இருக்கின்றனவா? பாபாவுக்கு சமமான ஸ்திதி இருக்கின்றதா? சில நேரம் சுயத்தினுடைய ஸ்திதி, சில நேரம் ஏதாவது பரஸ்திதி வெற்றி அடைகிறதா? சில நேரம் சுயத்தினுடைய ஸ்திதி வெற்றி அடைகிறது, சில நேரத்தில் ஏதாவது பரஸ்திதி வெற்றி அடைகிறது. அப்படியா அப்படின்னு பாபா கேட்கிறார். பரஸ்திதி ஒருவேளை வெற்றி பெற்று விடுகிறது என்றால் அதற்கான காரணத்தை அறிவீர்கள் தானே? ஸ்திதி பலகீனமாக இருக்கும் பொழுதே பரஸ்திதியால் யுத்தம் செய்ய முடியுன்றார். எப்போ உங்களுடைய சுயத்தினுடைய ஸ்திதி பலகீனமாக இருக்குதோ அப்பதான் பரஸ்திதி யுத்தம் செய்யுதுன்றார். சதா சுயஸ்திதி வெற்றி அடைந்தே இருக்க வேண்டும். அதற்கான சாதனம் என்ன? சதா ஸ்வமானம் மற்றும் மரியாதையினுடைய சமநிலை. சுமானதாரி ஆத்மா இயல்பாகவே மரியாதை கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருப்பார்கள். உண்மையில யாருக்காவது மரியாதை கொடுப்பது என்றால் கொடுப்பது அல்ல, மரியாதை கொடுப்பது என்றால் மரியாதை பெறுவது என்பதாகும். மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள் எல்லோருடைய உள்ளத்தில் தானாகவே மரியாதைக்குரியவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். பிரம்மா பாபாவை பார்த்தீர்கள், ஆதிதேவனாக இருந்த பொழுதிலும் நாடகத்தினுடைய முதல் ஆத்மாவாக இருந்த பொழுதிலும் சதா குழந்தைகளுக்கு பிரம்மா பாபா மரியாதை கொடுத்தார். தன்னை விடவும் அதிகமாக பிற ஆத்மாக்கள் மூலமாக குழந்தைகளுக்கு மரியாதை கொடுக்க வைத்தார். ஆகையினால் ஒவ்வொரு குழந்தையின் உள்ளத்தில் பிரம்மா பாபா மரியாதைக்கு உரியவராக ஆனார். எனவே மரியாதை கொடுத்தாரா அல்லது மரியாதை பெற்றாரா? மரியாதை கொடுப்பது என்றால் பிறருடைய உள்ளத்தில் உளப்பூர்வமான அன்பினுடைய விதை விதைப்பதாகின்றார். விஸ்வத்திற்கு முன்னால் கூட விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா என்பது எப்பொழுது ஆத்மாக்களுக்கு அன்போடு மரியாதை கொடுக்கின்றீர்களோ அப்பொழுதே அனுபவம் செய்கின்றார்கள். பாப்தாதா நிகழ்கால சமயத்தில் ஒருவருக்கொருவர் மரியாதை கொடுப்பதற்கான அவசியம் இருப்பதை பார்த்தார்கள். மரியாதை கொடுப்பவர்களே விதாதா ஆத்மாவாக தென்படுகின்றார்கள். ஒருத்தருக்கொருத்தர் மரியாதை கொடுக்கணும், இது ரொம்ப அவசியம் என்றார். மரியாதை கொடுப்பவர்களே பாப்தாதாவினுடைய ஸ்ரீமத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்டளைப்படி நடக்கும் குழந்தைகளாக இருக்கின்றனர். மரியாதை கொடுப்பதுதான் ஈஸ்வரிய பரிவாரத்தினுடைய உள்ளத்தினுடைய அன்புன்றார். மரியாதை கொடுப்பவர் சுமானத்தில் சகஜமாகவே நிலைத்திருக்க முடியும். ஏன்? எந்த ஆத்மாக்களுக்கு மரியாதை கொடுக்கின்றார்களோ அந்த ஆத்மாக்கள் மூலம் உள்ளத்தினுடைய ஆசீர்வாதங்கள் என்ன கிடைக்கின்றனவோ அந்த ஆசீர்வாதங்களின் களஞ்சியமானது சகஜமாக மற்றும் தானாகவே சுமானத்தினுடைய நினைவை ஏற்படுத்துகிறது என்றார். அதனால மரியாதை கொடுக்கும் வள்ளலாக நீங்கள் ஆகுங்கள் என்று பாப்தாதா நாலாபுறங்களிலும் உள்ள குழந்தைகளை விசேஷமாக அடிக்கோடிட வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். பாப்தாதாவிடம் எந்த ஒரு குழந்தையும் எந்த நிலையில் வந்தாலும், பலவீனமாக வந்தாலும் அல்லது சமஸ்காரத்திற்கு வசமாகி வந்தாலும், பாவங்களின் சுமை எடுத்துக்கொண்டு வந்தாலும் அல்லது கடினமான சமஸ்காரத்தை எடுத்துக்கொண்டு வந்தாலும் பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் எந்த பார்வையோடு பார்த்தார்கள்? என்னுடைய வெகுகாலத்திற்கு பிறகு தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தை, ஈஸ்வரிய பரிவாரத்தை சேர்ந்த குழந்தை என்ற பார்வையில தான் பார்த்தார்கள். ஆக மரியாதை கொடுத்தார்கள் மற்றும் நீங்கள் சுமானதாரியாக ஆகிவிட்டீர்கள். எனவே பாபாவை நீங்கள் பின்பற்றுங்கள். ஒருவேளை சகஜமாக சர்வ குணங்களிலும் சம்பன்னமானவர் ஆக வேண்டும் என விரும்பினால் நீங்கள் மரியாதை கொடுக்கக்கூடிய வள்ளலாக ஆக வேண்டும். உங்களுடைய பட்டம் என்ன? சர்வ உபகாரி என்பதாக, எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடியவர். அபகாரம் செய்பவர்களுக்கும் உபகாரம் செய்பவர்கள். உங்களுக்கு யாராவது தீமை செய்கிறாங்க, நிந்தனை பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கும் நன்மை செய்யக்கூடியவங்க. எனவே நீங்க சோதனை பண்ணுங்க. சர்வ உபகார திருஷ்டி விருத்தி நினைவு இருக்கிறதா? அதாவது உங்களுடைய பார்வை எப்படிப்பட்டது? எல்லோர் மீது நன்மை செய்யக்கூடிய பார்வை, நல்ல உணர்வு. இப்படி உபகார திருஷ்டி விருத்தி நினைவு இருக்கிறதா? பிறருக்கு உபகாரம் செய்வது என்பது தனக்கு உபகாரம் செய்வது என்பதாகின்றார். அதாவது மற்றவர்களுக்கு நன்மை செய்வது என்பது தனக்கு நன்மை செய்வது என்பதாகும். வெவ்வேறு விஷயங்களை தாரணை செய்வதற்காக என்ன உழைப்பு செய்கின்றீர்களோ அதிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். ஏன்னா சமயத்தினுடைய வேகம் தீவிரமாகி கொண்டிருக்கிறது என்றார். சமயம் காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லோரும் ஏற்பாடு செய்ய வேண்டும். சமயத்தின் காத்திருப்பை முடிவடைய செய்ய வேண்டும். தன்னுடைய சம்பூர்ண தன்மை மற்றும் சமான் தன்மையினுடைய வேகத்தை நீங்கள் தீவிரப்படுத்தணும். செய்து கொண்டுதான் இருக்கிறேன் இப்படி இருக்கக்கூடாது என்றார். தீவிர வேகத்தில் உள்ளதா என்ற தீவிர கதியை சோதனை பண்ணுங்க. நான் செஞ்சு தான் பாபா இருக்கிறேன் அப்படி இல்லை, அது தீவிர வேகத்தில் இருக்கா என்ற தீவிர கதியை நீங்கள் சோதனை பண்ணுங்கன்றார். சேவைக்கான டர்ன் கர்நாடகத்தினுடையது. சேவைக்கான முதல் நம்பரை பெற்றிருக்கின்றீர்கள் என்றால் முதல் நம்பரிலேயே இருக்க வேண்டும் அல்லவா அப்படின்னு அவங்கள பார்த்து பாபா சொல்றார். முயற்சியில் வெற்றியாளர் ஆகுவதில் அனைத்திலும் முதல் நம்பர் பெறக்கூடியவர்கள் நீங்க. இரண்டாவது நம்பர் பெறக்கூடாது, முதல் நம்பர் பெற வேண்டும். தைரியம் உங்களுடையது மற்றும் 1000 மடங்கு உதவி பாபாவினுடையதாகும்.
நன்றாக வாய்ப்பை பயன்படுத்தி இருக்கின்றீர்கள். தங்களுடைய புண்ணியத்துடைய கணக்கை நிறைய நிறைய சேமித்து விட்டீர்கள் என்றார். ஒவ்வொரு மண்டலமும் பெரிய புரோகிராம் செய்ய வேண்டும் என உங்களுடைய நகரத்தில் புகார் செய்யக்கூடியவர்கள் அப்பதான் புகார் செய்ய மாட்டார்கள் என்றார். அதாவது எங்களுக்கு கடவுள் வந்து செய்தி தெரியாமலேயே போயிடுச்சு, எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு யாரும் புகார் செய்து விடக்கூடாது. அதனால பாபா என்ன சொல்றாரு, ஒவ்வொரு மண்டலமும் பெரிய ப்ரோக்ராம் செய்யணுன்றார். பெரிய நிகழ்ச்சிகள் விளம்பரமும் கூட பெரியதாக செய்கின்றீர்கள் அல்லவா? மீடியா மூலமோ போஸ்டர் மூலமோ விளம்பர பலகை மூலமோ போன்ற வெவ்வேறு சாதனங்களை பயன்படுத்தினீர்கள் என்றால் புகார் குறைந்துவிடும். பாப்தாதாவிற்கு இந்த சேவை பிடித்துள்ளது. ஆனால் நிகழ்ச்சியோ பெரியதாக செய்கின்றீர்கள், அதற்கான வாழ்த்துக்களோ உண்டு. ஆனால் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் குறைந்ததிலும் குறைந்தது 108 மாலை தயாராகணுன்றார். குறைந்ததிலும் குறைந்தது 108, அதிகத்திலும் அதிகமாக 16,000. ஆனால் இவ்வளோ சக்தி இவ்வளோ செல்வத்தை ஈடுபடுத்தி இருக்கின்றீர்கள் என்றால் அதற்கான ரிசல்ட்டு குறைந்ததிலும் குறைந்தது 108 பேர் தயாராகுவதை பாப்தாதா பார்க்க விரும்புகின்றார் என்றார். அப்போ அவ்வளோ பெரிய ப்ரோக்ராம் நீங்கள் நடத்துறீங்க அப்படின்னா ஒரு 108 பேராவது தயாராகணும். நீங்கள் சிறிதளவு கவனம் செலுத்தினால் அவர்கள் வெளிப்படுவார்கள் என்றார். 108 என்பது எதுவுமே இல்லை. எவ்வாறாயினும் குறைந்தபட்சம் அவர்கள் மாணவர்கள் ஆகணும், இறை மாணவர்களாகணும். அவர்கள் ஒத்துழைப்பை வழங்குவதற்கு முன் வரணும். யார் யார் எத்தனை பேரை உருவாக்கி இருக்கின்றார்கள் அந்த ரிசல்ட்டை பாப்தாதா இந்த சீசனில் பார்க்க விரும்புகின்றார்கள். எத்தனை பேரை வேண்டுமானாலும் உருவாக்குங்கள், ஆனால் கண்டிப்பாக உருவாக்குங்கள். நடப்பது என்னவென்றால் புரோகிராம் நடந்து விடுகிறது, ஆனால் அவர்களை பின்தொடர்தலில் கவனம் கொஞ்சம் குறைவாக ஆகிவிடுகிறது என்றார். இப்பொழுது அனைவரும் ஒரு நொடியில நான் பரிஸ்தா சோ தேவதை இந்த மனதின் ட்ரில்லை நொடியில அனுபவம் செய்யுங்க. இப்படிப்பட்ட ட்ரில்லை ஒரு நாளில் ஒரு நொடியில் அடிக்கடி செய்யுங்கன்றார். எவ்வாறு சரீரத்திற்கான ட்ரில் சரீரத்தை சக்திசாலியாக ஆக்குகின்றதோ அதுபோல் இந்த மனதினுடைய ட்ரில் மனதை சக்திசாலியாக ஆக்க வல்லதாகும். நான் ஃபரிஸ்தா, இந்த பழைய உலகம், பழைய தேகம், பழைய தேகத்தினுடைய சமஸ்காரங்களிலிருந்து விடுபட்ட பரிஸ்தா ஆத்மா ஆவேன். இது போன்று நீங்க ட்ரில் பயிற்சி வந்து பண்ணுங்கன்றார் பாபா. தாதிஜி அவர்களோடு பாப்தாதா வந்து பேசுறாங்க. மரியாதை கொடுப்பதில் முதல் நம்பரில் தேர்ச்சி நீங்கள் அடைந்துள்ளீர்கள். இது நன்றாக இருக்கிறது. அனைத்து தாதிகளினால் மதுபனத்திற்கு அழகுன்றார். அப்புறம் அங்கே கூடி இருக்கக்கூடிய சபையினரிடம் பாப்தாதா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எல்லோரும் தாதிகளின் அழகையும் பிரகாசத்தையும் விரும்புகின்றீர்கள். தாதிகளால் மதுபனத்தில் பிரகாசமும் அழகும் இருப்பதை போன்று நீங்கள் எல்லோரும் தாதிகள் அல்ல, ஆனால் நீங்கள் தீதிகளும் தாதாக்களும் ஆவீர்கள். எனவே தீதிகளும் தாதாக்களுமான நீங்கள் எல்லோரும் இதை பற்றி சிந்தித்து இதை செய்யணும். நீங்கள் எங்கே வாழ்ந்தாலும் அங்கே அழகும் பிரகாசமும் இருக்கணுன்றார். எப்படி தாதிகள் மதுபனத்துக்கு ஒரு அழகையும் பிரகாசத்தையும் ஏற்படுத்துகின்றார்களோ அதுபோல நீங்கள் எங்கே வாழ்ந்தாலும் அங்கே அழகும் பிரகாசமும் இருக்கணும். இந்த தாதிகள் அழகையும் பிரகாசத்தையும் கொடுப்பதை போன்று நீங்கள் ஏற்படுத்தணும். ஒவ்வொரு இடத்தின் அழகும் பிரகாசமும் இருக்க வேண்டும். எந்த ஒரு நிலையத்திலும் எந்த விதமான வறட்சியும் இருக்கக்கூடாதுன்றார். அழகும் பிரகாசமும் இருக்க வேண்டும். ஆத்மாக்களான நீங்கள் ஒவ்வொருவருமே உலகிற்கு அழகையும் பிரகாசத்தையும் கொண்டு வரக்கூடியவர்கள். எனவே நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடம் அழகும் பிரகாசமும் உள்ள இடமாக தென்பட வேண்டும். உலகில் எல்லைக்குட்பட்ட அழகும் பிரகாசமும் உள்ளன. ஆனால் உங்கள் ஒவ்வொருவரிடமும் எல்லையற்ற அழகும் பிரகாசமும் இருக்கின்றன. நீங்களே அழகையும் சந்தோஷம், அமைதி, அதீந்திரிய சுகத்திற்கான பிரகாசத்தையும் கொண்டிருக்கும் பொழுது அந்த இடமே எப்படி ஆயிடுன்றார்? அழகாலும் பிரகாசத்தினாலும் நிரம்பி இருக்கின்றார். ஏன்னா ஸ்திதியினால் இருப்பிடத்தில் வாயுமண்டலம் பரவுகிறது. எனவே நீங்க வாழக்கூடிய இடத்துல அழகும் பிரகாசமும் இருக்கிறதா, எந்த விதமான துக்கமும் இல்லையே என்பதை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும். நலாபுறங்களிலும் உள்ள மிகவும் அன்பான சதா அன்பு கடலில் மூழ்கி இருக்கும் ஆத்மாக்களுக்கு, சதா சர்வ சக்திகளின் அதிகாரியான சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு, சதா பாபாவுக்கு சமமாக ஆகக்கூடிய தந்தையினுடைய அன்பான ஆத்மாக்களுக்கு, சதா சமானத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய அனைவரின் மரியாதைக்குரியவராக ஆகக்கூடிய ஆத்மாக்களுக்கு, சதா சர்வ உபகாரி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவினுடைய உள்ளத்தின் அன்பு நினைவுகள் மற்றும் உள்ளத்தினுடைய ஆசீர்வாதங்கள் ஸ்வீகாரம் ஆகட்டும். மேலும் கூடவே உலகத்தின் எஜமானரான ஆத்மாக்களுக்கும் நமஸ்காரம். வரதானம், கவனக்குறைவு என்ற தூக்கத்திற்கு விவாகரத்து கொடுக்கக்கூடிய தூக்கத்தை வென்ற சக்கரவர்த்தியாக ஆகுக. கவனக்குறைவு பாபா என்ன சொல்றார்? தூக்கன்றார். கவனக்குறைவு என்ற தூக்கத்திற்கு விவாகரத்து கொடுக்கக்கூடிய தூக்கத்தை வென்றவராக சக்கரவர்த்தியாக ஆகுக. விளக்கம்: சாட்சாத்கார மூர்த்தியாக ஆகி பக்தர்களுக்கு சாட்சாத்காரம் செய்வதற்காக, அதாவது சக்கரவர்த்தி ஆகுவதற்காக தூக்கத்தை வென்றவராக நீங்கள் ஆகுங்கள். எப்பொழுது விநாச காலம் மறக்கின்றதோ அப்பொழுதே கவனக்குறைவு என்ற தூக்கம் வருதுன்றார். இப்போ நீங்கள் விநாசம் ஆக போகுதுன்றதை மறந்துடுறீங்களோ அப்போ கவனக்குறைவு என்ற தூக்கம் வருது. பக்தர்களின் கூக்குரலை கேளுங்க.
துக்கமான ஆத்மாக்களின் துக்கத்தின் அழுகையை கேளுங்க. தாகமான ஆத்மாக்களின் பிரார்த்தனையின் வேண்டுதலை கேளுங்கன்றார். அப்பொழுது ஒரு பொழுதும் கவனக்குறைவு என்ற தூக்கம் வராது. எனவே இப்பொழுது சதா விழித்திருக்கும் சுடர்விடும் ஜோதியாகி கவனக்குறைவு என்ற தூக்கத்திற்கு நீங்க விவாகரத்து கொடுங்க மற்றும் சாட்சாத்கார மூர்த்தியாக ஆகுங்கள். ஸ்லோகன்: உடல், மனம், பொருள், எண்ணம், சொல், செயல் எவ்விதத்திலாவது தந்தையினுடைய காரியத்தில் சகயோகி ஆனீர்கள் என்றால் சகஜ யோகியாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். ஒன்று உடல், மனம், பொருளால், இல்லைன்னா எண்ணம், சொல், செயலால் ஏதோ ரூபத்தில் பாபாவுடைய காரியத்தில் சகயோகி ஆனீங்கன்னா சகஜ யோகியாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி.